தேர்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ, 1000 ரூபாய் மதிப்புள்ள சாரீ உங்களுக்கு தேர்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். செகண்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் மதிப்புள்ள சாரீ. அதில் வந்து உங்களுக்கு 2 சாரீ வரும், 3 சாரீ வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாய் மதிப்புள்ள சாரீ. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மதிப்புள்ள சாரீங்க. இதில் வந்து உங்களுக்கு நம்ம Sai Tex-இல் நம்ம இப்போ கரண்ட்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லேருந்து 2000 ஒர்த்துள்ள சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். மார்ச் 8 அன்னைக்கு மகளிர் தினத்துக்கு நம்ம Sai Tex-லேருந்து 3 பேருக்கு கிஃப்ட்டு நம்ம கொடுக்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இன்னிலேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர வீடியோஸுக்கு எல்லா வீடியோஸுக்குமே நீங்கள் வந்து லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இதுலேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர வீடியோவில் எதனா ஒரு கலெக்ஷன்ஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். இதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் என்னோடய இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். பட்டோலா சில்க் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு பியூர் பட்டோலா சில்க் வந்து ஒரு கலம்காரி, மதுபானி இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் பிரிண்ட்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் வந்திருக்கு. சூப்பரான கோல்டன் கலரில் இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டர் வச்சு. Welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சூப்பரான ஒரு நியூ கலெக்ஷனான பட்டோலா சில்க்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மார்ச் 8 அன்னைக்கு மகளிர் தினத்துக்கு நம்ம Sai Tex-லேருந்து 3 பேருக்கு கிஃப்ட்டு நம்ம கொடுக்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இன்னிலேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர வீடியோஸுக்கு எல்லா வீடியோஸுக்குமே நீங்கள் வந்து லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். இதுலேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர வீடியோவில் எதனா ஒரு கலெக்ஷன்ஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். அவ்வளோதான். இதோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் என்னோடய இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் மதிப்புள்ள சாரீ, 1000 ரூபாய் மதிப்புள்ள சாரீ உங்களுக்கு தேர்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். செகண்ட் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் மதிப்புள்ள சாரீ. அதில் வந்து உங்களுக்கு 2 சாரீ வரும், 3 சாரீ வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாய் மதிப்புள்ள சாரீ செகண்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மதிப்புள்ள சாரீங்க. இதில் வந்து உங்களுக்கு நம்ம Sai Tex-இல் நம்ம இப்போ கரண்ட்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்லேருந்து 2000 ஒர்த்துள்ள சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இது வந்து மார்ச் 8 அன்னைக்கு 7 o'clock லைவில் குழுக்களில் வந்து நம்ம வந்து 3 பேரை செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டு எனக்குங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம பட்டோலா சில்க் வீடியோ போட்டிருக்கோம். இதுலேருந்து மார்ச் 8 வரைக்கும் வர கலெக்ஷன்ஸில் எதனா ஒரு கலெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து நீங்கள் வந்து சாரீ வாங்கியிருக்கணும். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதிலேருந்து ஒரு 3 பேரை நம்ம செலக்ட் பண்ணி இந்த ப்ரைஸஸ் கொடுக்க போகிறோம் நம்ம சாய் டெக்ஸ்லேருந்து. சாய் டெக்ஸில் ஒரு நியூ கலெக்ஷனான பட்டோலா சில்க் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு பியூர் பட்டோலா சில்க். பாடியிலுமே வந்து இந்த எலிஃபண்ட் இந்த மாதிரி பேர்ட்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துட்டு பியூர் பட்டோலா சில்க்கு, நல்ல கிராண்ட் பட்டோலா சில்க்கு. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லா பொட்டிக்லையுமே இன்றைக்கி நான் கலெக்ஷன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கூட பார்த்தா உங்களுக்கு 1000 ருபீஸ், 1250 அந்த ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்கங்க. இந்த சாரீ கீழே இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல உங்களுக்கு ஃபுல்லுமே ஒரு கிராண்டான ஒரு பார்டர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான இந்த பட்டோலா சில்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரியோட பல்லு பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட பல்லு. நல்ல ரிச் பல்லுங்க, நல்ல சூப்பராக நல்ல கிராண்டாக இருக்குது. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர். உங்களுக்கு பார்டரில் க்ரீன் வருது இல்லைங்களா, அந்த கலர்லேயே நல்ல ஃபுல்லுமே வந்து ஒரு நல்ல டபுள் ஷைனிங்கில் இருக்குதுங்க. நல்லா கிராண்டாக இருக்குது. கீழுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் பெரிய ஸ்லீவ், இந்த பார்டருமே வந்து பெருசாக வச்சு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயுமே நீங்கள் வந்து ஸ்லீவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நல்ல வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்குங்க. உங்களுக்கு இது வந்து வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, இந்த பர்பிளும் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு டபுள் டோனில் இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 மட்டும்தாங்க. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இது பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நிறைய கலர் ஆப்ஷனோடு இருக்குது. 3 டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயுமே ஒவ்வொன்றுத்துலேயுமே நிறைய கலர்ஸும் கொண்டு வந்திருக்கோங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ராமா ப்ளூ கலரில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக்ஸில் உமன்ஸ் டே ஸ்பெஷல் மகளிர் தினத்துக்கு ஒரு சூப்பரான அனௌன்ஸ்மெண்ட்டுமே கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக புரியாதவங்க நம்ம கமெண்ட்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா நம்ம சொல்லலாம். பெரிய கஷ்டமான இது எதுவுமே கிடையாதுங்க. 3 ப்ரைஸ் இருக்குது. வந்து மகளிர் தினத்துக்காக நம்ம சாய் டெக்ஸ்லேருந்து கிஃப்ட் நம்ம வந்து கொடுக்க போகிறோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் இதுலேருந்து வர எல்லா வீடியோஸ்க்குமே நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க. இதுலேருந்து வர எல்லா வீடியோக்குமே நீங்கள் வந்து லைக் கமெண்ட் பண்ணியிருக்கணுங்க. அது மட்டும்தான். இதுலேருந்து வர எல்லா வீடியோலேருந்தும் நீங்கள் மார்ச் 8லேருந்து 8 வரைக்கும் வர வீடியோவில் எதனா ஒரு கலெக்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் சாரீ வாங்கியிருந்தால் போதும். உங்களில் ஒருத்தரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழுக்களில் லைவில் வந்து செலக்ட் பண்ண போகிறோங்க.
ஸோ யார் அந்த லக்கி வின்னர்னு நம்ம வந்து மார்ச் 8 அன்றைக்கி பார்ப்போம். இங்கே பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். நார்மலாகவே நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர் ரெகுலராகவே கமெண்ட் பண்ணுறீங்க. இந்த சான்ஸ் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்குங்க. வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வின்னர் ஆவீங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குது உங்களுக்கு சாரீ. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் நேவி ப்ளூவில் வந்து இந்த மெரூன் கலரில் வருது இல்லைங்களா. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸுமே பாருங்கள் சூப்பராக இருக்குதுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சாரியோட பல்லு அழகாக இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், நல்ல உங்களுக்கு சூப்பரான ஷைனிங்கில் இருக்குங்க. இந்த சாரீ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பட்டோலா சில்க்கு சாரியோட ரேட்டு 550 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன்ஸ். நம்ம இன்றைக்கி இந்த பட்டோலாவில் வந்து ஒரு 3 டிசைன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோங்க. இது வந்து ஒரு கலம்காரி மதுபானி இந்த மாதிரியான ஒரு ஆர்ட் பிரிண்ட்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் வந்திருக்கு. உங்களுக்கு டபுள் சைடுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் பார்டர் மாதிரி இருக்குங்க. இந்த பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க சாரீ. சூப்பரான சாரீ. உங்களுக்கு பியூர் வந்து ஒரு சூப்பரான பட்டோலா சில்க் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள், பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இது வந்து அந்த மதுபானி ஆர்ட் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ளவுஸுங்க. ப்ளவுஸு செம்ம அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் இதுக்கு மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் நல்லா மிக்ஸ் மேட்ச் பண்ணி நிறைய சாரீக்கு வியர் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடி வந்து பிளெயினாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த காம்பினேஷனில் வர சாரீக்குமே நீங்கள் அழகாக வேறு வேறு எந்த சாரீக்குமே வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாங்க. செகண்ட் டிசைனில் காமிச்சோம் இல்லைங்களா, உங்களுக்கு மதுபானி மாதிரி இருந்தது இல்லைங்களா, அதோட கலர்ஸ் இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இந்த சாரீ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணேன். சரி, எல்லா பக்கமும் எந்த ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1250. ஒரு ஃபேமஸ் பொட்டிக்கில் பார்த்தீங்கன்னா 1250. இன்னொரு பொட்டிக்கில் வந்து 999 ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம யார் என்ன சேல்ஸ் பண்ணாலும் சரி, நம்ம Sai Texல உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோன்னு. ஸோ நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா 550 மட்டும்தாங்க. கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பட்டோலா சில்க்குங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு க்ரீன் வித் ஒரு மெரூன் கலரில் இருக்குது. இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்குங்க. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேறு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லா சூட்டபுளாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். இது வந்து தேர்ட் டிசைன்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான கோல்டன் கலரில் இருக்குங்க. அதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டர் வச்சே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு துணி பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வைக்க உங்களுக்கு இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளீட்ஸ்லாம் வச்சு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ண ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க இந்த collections. Functions wear, party wear collections, Patola சில்க்குங்க. இங்கே பாருங்கள், சாரியோட பல்லு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குங்க ப்ளவுஸு. உங்களுக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே கொடுத்துருக்குறாங்க. கீழே வருது இல்லைங்களா இந்த பார்டர் கலரில், அதுலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது அந்த கலரில். சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க கலெக்ஷன்ஸ். கண்டிப்பாக எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட வின்னர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச் 8 உமன்ஸ் டே அன்னைக்கு நம்ம லைவில் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து கலந்துக்கங்க கண்டிப்பாக. இங்கே பாருங்கள், சூப்பரான கலருங்க. உங்களுக்கு ராமா ப்ளூவில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 550 மட்டும்தாங்க. சாரியோட ரேட்டு 550, பட்டோலா சில்க்குங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த அனௌன்ஸ்மெண்ட் கிஃப்ட்டு இதில் இது வந்து ஒரு ப்ரைஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம Sai Tex-லேருந்து உமன்ஸ் டேக்காக நம்ம கொடுக்குற கிஃப்ட்டு கண்டிப்பாக எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.